ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி உண்மையான வாழ்வியலில் அவமானப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் வெகுமானம் உண்டு என்ற ஆன்மீக உண்மையை மதங்களைக் கடந்து உலக நாடுகளில் உறுதிப்படுத்தி சர்வமத ஜோதிட மகரிஷி என்று பாராட்டு பெற்றதோடு சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா உட்பட ஆஸ்திரேலியாவில் சிட்னி முருகர் கோவில் மற்றும் ATBC வானொலியில் சிறப்பு ஆன்மீக நேரலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு America, France, German, Switzerland, Canada, London உட்பட மேற்கத்திய நாடுகளில் உள்ள நேயர்களின் இக்கட்டான கேள்விகளுக்கு அப்பட்டமான ஆன்மீக விளக்கங்கள் கொடுத்து வெளிநாட்டு மக்களாலும் பத்திரிகைகளாலும் பாராட்டு பெற்றதோடு ஜோதிடம், ஆன்மீகம் உள்ளிட்ட துறைகளில் சிறந்த சேவைக்காக மனிதருள் மாணிக்கம், மகாத்மா காந்தி, சாதனை சிகரம் ஆகிய விருதுகளும் பாராட்டுகளும் பெற்றதோடு சாணத்திற்கும் மெய்ஞானத்திற்கும் உள்ள தாத்பரியங்களை விஞ்ஞானத்தோடு விளக்கப்படுத்தி ஆளுநர் அவர்களால் ஆன்மீகச் செம்மல் விருது பெற்ற Rajayogam Dr.K. ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் Rajayogam.
கல்யாணம் பண்ணிக்காமலே லைஃப் நல்லா இருக்கு, சிங்கிள் லைஃப் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. பெற்றோர்கள் ரொம்ப கவலையில இருக்காங்க. இந்த மனநிலை எதனால வந்துச்சு, இதை எப்படி மாத்தலாம்னு ஏதாவது ஐடியா இருக்கா?
இன்றைக்கி எல்லோருமே வந்து நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சதே இல்லையோ, வீட்டுக்கு சுதந்திரம் வேணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்துட்டு இருக்கிறீங்க. அப்படி சுதந்திரம் வேணும்னு நினைக்கிறவங்க, அதாவது இந்த மாதிரியான திருமண வாழ்க்கையை தவிர்த்துக்கிட்டு இருக்கிறத வந்து நம்ம ஒரு வகையில் நியாயப்படுத்துகிறோமோ இல்லையோ, குறை சொல்ல முடியாது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா,
Rajayogam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Rajayogam நிகழ்ச்சியில உங்களுக்கு, எனக்கு, நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. நம்மளோட பல சந்தேகங்களுக்கான பதில்கள் இன்னைக்கு கிடைக்க போது அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ஊருக்குள்ள பெற்றோர்கள் எல்லாரும் ரொம்ப வந்து டிப்ரெஷனுக்கு போயிட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பீரியட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆண் பல கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 2 கல்யாணம் பண்றதெல்லாம் வந்து ட்ரெண்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு கல்யாணம் ஆச்சு. இப்போ கல்யாணமே வேணாம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு ஆண்கள் மட்டும் இல்லை பெண்களும் வந்துட்டாங்க. நாங்கள் இண்டிபெண்ட்டாக இருக்கோம், இதுவே நல்லா இருக்கு, கல்யாணம் பண்ணிக்காமலே லைஃப் நல்லா இருக்கு, சிங்கிள் லைஃப் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. பெற்றோர்கள் ரொம்ப கவலையில இருக்காங்க. இந்த மனநிலை எதனால வந்துச்சு, இதை எப்படி மாத்தலாம்னு ஏதாவது ஐடியா இருக்கா?
இல்லை, பொதுவாகவே திருமணம் அப்படிங்கிற கல்யாணம் நடக்கலை அப்படிங்கிற அந்த பருவத்தில் இருக்கிறவங்க படுற கவலையை விட அவங்கள பெற்றவங்க தான் அதிகமாக கவலைப்படுறாங்க, பாதிக்கப்படுறாங்க, சங்கோச்சப்படுறாங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இதில் வந்து இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்க அப்படின்னா, திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பில் வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த பிடிவாதம் முதல்ல இருந்தது. இப்போ அதில் வந்து பிடிவாதம் அப்படிங்கிறத விட முடவாதமாக இருக்கக்கூடிய காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நிறைய திருமண வாழ்க்கையில் வந்து திருமண முறிவு அப்படிங்கிறது, இரு மனம் சேர்ந்து ஒரு மனமாக வாழ்ந்து காட்டக்கூடிய திருமண வாழ்க்கையில் வந்து தேவையில்லாத மன முறிவு அப்படிங்கிறது ஏற்படுறதுனால இந்த மாதிரி திருமணம் பண்ணி அதற்கப்புறம் நம்ம கேவலமாக வெளியில் வர்றதை விட அந்த திருமணத்தவே நம்ம தவிர்த்துக்கிட்டால் என்ன அப்படிங்கிற எண்ணமும் ஒரு முற்போக்கு சிந்தனையாக தான் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. திருமணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து தவறு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. என்னை திருமணம் பண்ண நிறைய பேர் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு குழந்தை போதும் அப்படின்னு, அதாவது நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படிங்கிற தத்துவத்தை முதல்ல பார்த்துருப்போம். இப்போ நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படிங்கிற தத்துவத்தை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்னும் சில வீடுகளில் வந்து நாம் இருவர் நமக்கு எதற்கு இன்னொருவர் அப்படிங்கிற தத்துவம் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை வந்துட்டு இருக்குது. அதற்கு காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய செலவுகள் சம்மந்தப்பட்டது. அந்த காலத்தில் படிப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 1 ரூபாய்க்கு சிலேடு, 10 காசுக்கு பென்சில் குச்சி வாங்கினா போதும், படிப்பு படித்து முடிச்சிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண எல்கேஜி குழந்தைக்கே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது லட்சக்கணக்கில் செலவு பண்ண வேண்டிய நிர்பந்தம் வந்துகிட்டு இருக்குது. நம்ம சாதாரணமாக படிக்க வைக்கலாம்னு நினச்சால் கூட அதற்கும் அசாதாரணமான செலவு வந்துகிட்டு இருக்குது. அப்படி மீறி நம்ம வந்து மனசை கட்டுப்படுத்தினா கூட நம்ம சொந்த பந்தமோ அக்கத்து வீடோ இல்லை அங்காளி பங்காளியோ நல்ல பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கும் பொழுது நாமும் அந்த மாதிரி படிக்க வைக்கணுங்கிற எண்ணம் வந்துட்டு இருக்குது. ஆக நமக்காக வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படிங்கிறத விட முற்றிலும் அடுத்தவங்களுக்காக அல்லது அடுத்த வீட்டுக்காக வாழ வேண்டிய நிர்பந்தம் இந்த காலத்தில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத உண்மை. என்னையை பொறுத்தளவுக்கு வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்தில் காட்ட வேண்டிய பாச நேச பந்தங்களை வலைதளம் அப்படிங்கிற விஷயத்தில் தான் நிறைய பேர் காட்டிக்கிறோம். கணவன் மனைவிக்குள்ளே இருக்க வேண்டிய அன்பு பரிமாற்றம் சிரிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கூட உண்மையான சிரிப்பை இல்லாமல் ஒரு பொம்மை படத்தை போட்டு அந்த பொம்மை சிரிக்கிற மாதிரி உண்மையாக சிரிக்க வேண்டிய மனைவி சிரிக்க மாட்டேங்குது, நன்மையாக சிரிக்க வேண்டிய கணவர் சிரிக்க மாட்டேங்கிறாரு. ஒன்றுமே இல்லாத ஒரு பொம்மையை வந்து சிரிக்க வச்சு அதை ஃபோட்டோவாக போடக்கூடிய சூழல் இருக்கிறதுனால இந்த கல்யாண வாழ்க்கை அப்படிங்கிறதுல நிறைய பேர்த்துக்கு வந்து கஷ்டம் வருது, பயம் வருது அப்படிங்கிறது உண்மையான விஷயமாக தான் இருந்துகிட்டு இருக்குது.
ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கே நம்ம தடை பண்ணும் பொழுது கல்யாணத்துக்கு தடை பண்ணுவது தவறா இல்லையான்னு வந்து நீங்கள் பட்டிமன்றம் வச்சீங்க அப்படின்னா நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது, அதை வந்து நம்ம நல்லதுன்னு சொல்ல முடியாது. திருமண சம்பந்தப்பட்ட வாழ்க்கையில் இன்றைக்கி எல்லோருமே வந்து வந்து நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சதே இல்லையோ, வீட்டுக்கு சுதந்திரம் வேணும் அப்படிங்கிறதுல உறுதியாக வந்துட்டு இருக்கிறீங்க. அப்படி சுதந்திரம் வேணும்னு நினைக்கிறவங்க அதாவது இந்த மாதிரியான திருமண வாழ்க்கையை தவிர்த்துக்கிட்டு இருக்கிறத வந்து நம்ம ஒரு வகையில் நியாயப்படுத்துகிறோமோ இல்லையோ குறை சொல்ல முடியாது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எப்படி இருந்தாலும் நல்ல கணவன் அமையணும், நல்ல மனைவி அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காலத்தில் வந்து கண்டிப்பாக அது சாத்தியம் இல்லாத விஷயமா தான் வந்துட்டு இருக்குது. நிறைய பேர் திருமணம் பண்ணினதுக்கப்புறம் ஊருக்காகவோ உலகத்துக்காகவோ சமூகத்துக்காகவோ சொந்த பந்தங்களுக்காகவோ பெத்த தாய் தகப்பனுக்காகவோ நல்ல முறையில் வாழ்கிற மாதிரி சந்தோஷமே இல்லாத குடும்ப வாழ்க்கையில் பெரும்பாலான பேர் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் திருமணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டுறதை விட திருமணம் பண்ணாமையே சந்தோஷமாக வாழலாங்கிற எண்ணம் இன்றைக்கி நிறைய பேருக்கு முற்போக்கு சிந்தனையாக வந்துக்கிட்டு இருக்குது. பெத்தவங்க பார்த்து பண்ணக்கூடிய திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தனக்குத்தானே திருமணம் உறுதி பண்ணக்கூடிய வைராக்கியம், அதற்கான முற்போக்கு சிந்தனை இன்னைக்கு நிறைய இளைஞர் இளைஞர்களுக்கு வந்திருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. ஆக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உங்களுடைய சூழ்நிலைகளை பொறுத்து திருமணம் செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறது, திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து நாம் ஒரு விஷயத்தை சொல்கிறோம் அப்படிங்கிறத விட திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு ஆணும் பெண்ணும் இணைவது திருமணம் அப்படிங்கிறது யதார்த்தம். ஆனால் ஆணும் ஆணும் இணைவது கூட திருமணம், பெண்ணும் பெண்ணும் இணைவது கூட திருமணம் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து ஒரு அதீதமான கட்டுப்பாடற்ற ஒரு சூழலில் போய்கிட்டு இருக்கும்போது இந்த காலத்தில் எது நல்லது அப்படிங்கிற விஷயத்தை, அதாவது நல்ல விஷயத்தை கூட நல்லதுன்னு சொல்வதற்கு பயப்படக்கூடிய காலமாகத்தான் இந்த காலம் வந்துட்டு இருக்குது. காலம் கஷ்டமான காலம் அப்படிங்கிறத விட கலிகாலமாக மாறக்கூடிய இந்த காலத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் தீர்மானிக்க முடியாமல் தான் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தீர்மானமாக சொல்ல முடியும்.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr.K. Ram அவர்களின் 35 வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
30 முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம்
குலதெய்வ விருட்சம்.
யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
சார், எங்களுக்கெல்லாம் குழப்பமா இருக்குது, இதை எப்படி ஹேண்டில் பண்றது உங்ககிட்ட வந்தா நீங்களும் பிளாங்கா ஓப்பனாக விட்டுட்டீங்க, அது அவங்கவுங்க விருப்பம் அப்படின்ட்டீங்க. ஸோ பெற்றோர்கள் இன்னும் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிருப்பாங்க. Thank you sir. But இருந்தாலும் யதார்த்தமான உண்மையை எடுத்து சொல்லியிருந்தீங்க. அண்ட் நம்மளோட குலதெய்வ விருட்சம் பத்தி பேசுவோம். குலதெய்வ விருட்சம் வீட்டில் வைக்கிறதால இந்த மாதிரி பிடிவாத குணத்துல இருக்கிறவங்க, இதெல்லாம் பண்ண மாட்டேன் வேண்டான்னு இருக்கவங்க மனசை மாத்துறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டுமில்லை, பொதுவாகவே வாழ்க்கையில் பிடிவாதம் முடவாதம் இருந்துன்னு வைங்களே, அந்த முடவாதங்களிலிருந்து ஓரளவு உங்களை காப்பாற்றக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில பேருக்கு பிடிவாதம் கூட நம்ம வந்துட்டு இருப்போம். பிடிவாதம் ஆகாதுன்னு நாம் சொல்கிறோம். ஆனால் அந்த பிடிவாதம் கூட ஒரு சில பேருக்கு ஒரு சில ஜாதகத்துக்கு நன்மையாக அமைஞ்சிருது அப்படிங்கிறத உண்மை. உதாரணமாக, அதாவது எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் கூட ஒரு சிறு ஞான பழத்துக்கு கோபப்பட்டுட்டு கோவணத்தை கட்டி மலை மேலே உட்கார்ந்தார் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கோவணம் கட்டிய முருகப்பெருமான் நிறைய மனுஷருடைய வாழ்க்கைக்கு ஆவணம் கொடுக்குறார் அப்படிங்கிறது அதிகாரமான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு முடவாதம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக முடவாதத்தை மாற்றுறது, பிடிவாதம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக பிடிவாதத்தை மாற்றுறது அப்படிங்கிறத விட அந்த பிடிவாதம் கூட உங்களுக்கு நல்ல விதமான வெகுமானமாக மாறக்கூடிய அமைப்பை இந்த குலதெய்வ விருட்சம் நிச்சயமாக கொடுக்கும். பிடிவாதம் அப்படிங்கிறது ஒரு கணவன் மனைவி மேலே அன்பு அப்படிங்கிற விஷயத்தில் பிடிவாதமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மனைவி கணவன் மேலே அன்பு அப்படிங்கிற விஷயத்தில், பாசம் அப்படிங்கிற விஷயத்தில் பிடிவாதமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி தன்னுடைய குழந்தையை வந்து கௌரவமாக காப்பாற்றணும் அப்படிங்கிற பிடிவாதம் பெற்றவங்களுக்கு இருக்கிறது நல்லது. இந்த மாதிரி நல்ல விதமான பிடிவாதங்களை நன்மையாக கொடுக்கக்கூடிய உண்மையான அம்சம் இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் பிடிவாதம் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கௌரவமான வாழ்க்கையை, கலவரம் நிறைந்த இந்த உலகத்தில் கௌரவமான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா அதற்கு ஒரு சில நேரங்களில் பிடிவாதம் தேவைப்படுது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. இதே மாதிரி முடவாதம் அப்படித்தான். அதாவது கல்யாணம் பண்ணுனா இந்த பையனை தான் கல்யாணம் பண்ணுவேன், நான் கல்யாணம் பண்ணுனா இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு முடவாதம் பிடிவாதம் இருக்கு இல்லையா? அப்போ அந்த நேரத்தில் வந்து காதல் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து கண்டிப்பாக முடவாதம் கூட ஒரு முன்னேற்பாடாக தான் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆக பிடிவாதமாக இருந்தாலும் முடவாதமாக இருந்தாலும் அந்த பிடிவாதங்களையும் முடவாதங்களையும் நன்மையான வாதங்களாக மாற்றி காட்டக்கூடிய உண்மை இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது மென்மை.
Okay sir. So குலதெய்வ விருட்சம் வைக்கிறதால பிடிவாத குணம் மாறி வாழ்க்கையில நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கீங்க. அண்ட் அது போக வந்து கல்யாணம் வேணான்னு இருக்கவங்க லைஃப்ல என்ன டிசைட் பண்ணணுங்கிற ஒரு கிளாரிட்டியும் பேரண்ட்ஸ்க்கும் கொடுத்துருக்கீங்க. Thank you so much sir, ரொம்ப நன்றி. ஸோ நம்மளோட Rajayogam நேயர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு நிகழ்ச்சி ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாரு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம Rajayogam டிவியில ஆன்மீக தகவல்கள், ராசி பலன்கள்னு பல விஷயங்களை பார்த்துட்டே இருக்கோம். தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்க்கணும்னா நீங்கள் Rajayogam டிவியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேரும் பண்ணுங்கள். நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.